திருச்சி ப்ரண்ட்லைன் மருத்துவமனையில் பக்கவாதத்திற்கு கேத்லாப் மூலம் ஆஞ்சியோ சிகிச்சை செய்து சாதனை. திருச்சி ப்ரண்ட்லைன் மருத்துவமனை மருத்துவர்கள் ஸ்ட்ரோக் எனப்படும் மூளை நரம்பியல் நோயாளி ஒருவருக்கு அதிநவீன கேத்லாப் சிகிச்சை முறையில் மூளை இரத்தக் குழாயில் ஸ்டண்ட் பொருத்தி சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து பிரண்ட்லைன் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், நரம்பியல் சிகிச்சை நிபுணர் அருண் பிரணவ் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், எழுபத்தி ஒரு வயது உள்ள ஒருவர் வாய் பேச முடியாமலும் கை கால் பலவீனம், குடல் புண், மலம் வழியாக ரத்தம் வெளியேறுதல் உள்ளிட்ட பிரச்சினைகளுடன் அழைத்து வரப்பட்டார். அவருக்கு எம்ஆர்ஐ மற்றும் ஆஞ்சியோகிராம் பரிசோதனையில் மூளை இரத்தக் குழாயில் தொன்னூறு சதவீதம் அடைப்பு இருந்தது கண்டறியப்பட்டது. ஆஞ்சியோபிளாஸ்டி, பலூன் மூலம் அடைப்பை நீக்குதல் சிகிச்சை அளிக்கப்பட்டு இரத்தக் குழாயில் மீண்டும் அடைப்பு ஏற்படாமல் இருக்க ஸ்டண்ட் வைக்கப்பட்டது. வயிற்றில் ஏற்பட்ட இரத்தக் கசிவும் மருந்து மூலம் நிறுத்தப்பட்டது. தற்போது கை கால் அசைவுடன் அவர் நன்றாக பேசுகிறார். நடப்பதில் பேசுவதில் தடுமாற்றம், கண் பார்வை குறைபாடு, முகம் கோணல், கை கால் பலவீனம் இருந்தால் தாமதிக்காமல் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். இதேபோல மூளையில் ஏற்படும் அனியூரிசம், இரத்தக்கசிவு போன்ற பாதிப்புக்கும் கேத்லாபில் நவீன சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பிரண்ட்லைன் மருத்துவமனையில் சிறந்த உள்கட்டமைப்பு, அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள், அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் செவிலியர்கள், பணியாளர்கள் இருப்பதால் எந்தவிதமான சவாலான நோய்களுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுவதாக தெரிவித்தனர்.
திருச்சி ஃப்ரண்ட்லைன் மருத்துவமனையில் புதிய கேத்லாப் வசதியை கொண்டு மூளை நரம்பியல் பிரிவில் மூளையில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவு, பக்கவாத நோய், ஏவி மால்ஃபார்மேஷன், அனியூரிசம், இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் போன்ற பலவிதமான நோய்களுக்கு மருந்து மாத்திரை உடன் கேத்லாப் மூலம் ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி, ஸ்டென்டிங் போன்ற நவீன சிகிச்சைகளை நரம்பியல் நிபுணர் டாக்டர் அருண் பிரணவ் அவர்கள் மிகவும் திறமையாக மருத்துவ சிகிச்சை அளித்து பல நோயாளிகளை காப்பாற்றியுள்ளார். அவர் இந்த கேத்லாபில் இன்டர்வென்ஷன் பண்ணுவதில் தனி பயிற்சி பெற்றவர் ஆவார்.
டாக்டர் ஆனந்த் அவர்கள் கை, கால், வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய இரத்த குழாய்களில் அடைப்பு, இரத்த இரத்த ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் இருந்தால் அதை கேத்லாப் வசதியுடன் ஆஞ்சியோபிளாஸ்டி, ஆஞ்சியோகிராம் பண்ணி சரி செய்வதில் தேர்ச்சி பெற்றவர். இந்த வசதிகளை திருச்சியில் இருப்பது நமக்கெல்லாம், நமது மக்களுக்கும் நமக்கும் பயனுள்ளதாக உள்ளது. இதை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.